Tension tension tension.
டேய் என்னடா டென்ஷன் அடிக்கிற? என்னடா பிரச்சனை?
ஜாப் இன்டர்வியூக்கு போனேன்ல, ரிஜெக்ட் பண்ணிட்டானுங்க. ஏதோ ஐடி சர்டிஃபிகேட் வேணுமா, இது வேணுமா, அது வேணுமான்னு கேட்டு தாலி அறுக்குறானுங்க.
இப்ப என்ன ஆச்சுன்னு கத்துற? இந்த இன்டர்வியூ இல்லாட்டி இன்னொரு இன்டர்வியூ. கவலைப்படாத, எனக்கு ஒரு ஐடி கோர்ஸ் இருக்கு, செய்ய விருப்பமா?
சொல்றா சொல்றா அதை சொல்றா. முதல் முதல் இந்த ஐடி கோர்ஸுக்கு போய் அடுத்த இன்டர்வியூல செலக்ட் ஆகணும்.
இந்த கோர்ஸ்ல M S Office, Excel, Word, PowerPoint, கம்ப்யூட்டர்ல அடியில இருந்து முடி வரைக்கும் எல்லாம் சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லை, web development, graphics designing, cyber security, வா எக்கச்சக்கமான சாமான் இருக்கிறா, வந்து சேர்ற. அதுக்கு
டேய், இவ்வளவு விஷயம் சொல்லி தருவாங்களா? வா, ஆனா கோர்ஸ் நிறைய செலவாகும் போலயே.
நீ கோர்ஸுக்கு வந்து சேர்ந்து வரண்டா. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்கடா. படிப்படியே எல்லாம் சொல்லி தருவாங்க. கூட செலவாகாது, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா மட்டும்தான். அதுவும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்டா. வந்து சேர்றா.
இது எங்கடா மச்சான் நடக்கும்?
மச்சான், இந்த கோர்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன்லைன்ல நடக்கும். நீ ஒன்று ரெண்டு கிளாஸுக்கு வரட்டையும் பிரச்சனை இல்லை, கூகுள் டிரைவ்ல போட்டு அந்த ரெக்கார்டில் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்கடா.
இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஒர்க் பண்றவங்களுக்கு, ஐடி ஃபீல்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்குமே மச்சான்.
யூஸ்ஃபுல் தான், யூஸ்ஃபுல் தான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்மெண்டால ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிறா. பயப்பட தேவையில்லை நீ, சரியா? கூகுள் ரிவ்யூஸ் எல்லாம் போய் பாரு, சும்மா நூறு வீதம் பக்கா வரி. டேய், உங்கள்ட்ட இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ யூனிவர்சிட்டிக்கு போறதுக்கு செலக்ட் பண்ணி இருக்கிறார்கள், இப்போ யூனிவர்சிட்டி போயிட்டு இருக்கிறார்கள். எல்லாருக்கும் இந்த ஐடி கோர்ஸ் தேவைடா. இப்போ அசைன்மெண்ட் ஒன்று செய்யறேன்னு சொன்னா வேர்ட், எக்ஸல் அந்த அறிவு வேணும் தானேடா. இதுக்கெல்லாம் ஐடி கோர்ஸ் வேணும்.
டேய், இந்த கோர்ஸ் முடிய சர்டிஃபிகேட் எதுவும் தருவாங்களா இல்ல?
இல்ல என்று இழுக்காத, கட்டாயம் சர்டிபிகேட் தருவாங்க. நூறு வீதம் இந்த கோர்ஸ் ஃப்ரீடா. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
மாப்பிள்ள எப்படிடா அந்த கோர்ஸுக்கு சேர்றது? என்னையும் சேர்த்து விட்றா ப்ளீஸ்டா.
சேர போறியா? கவலைப்படாத, இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரு கோல் அடி. அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க, எப்ப சேரணும் எப்படி சேரணும் எல்லாம் சொல்லுவாங்கடா. நீ மட்டும் சேராத, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லு. வித்தியாசமான கோர்ஸ் அவனுக்கே தெரியும்.
எல்லாம் சரிடா மச்சான். உடனே இப்ப ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா காசு நீதான். இப்ப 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 சேரணும்னா இப்ப இப்ப
காசு ஏறையா? ஆக்டிவா ஹெல்மெட் தானே, எவ்வளவு பிசி பிரியோசனமான கோர்ஸ். ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு காசு ஏற அடிக்க மாட்டாங்க எதுக்கு? ஒரு போய் காயிரத்தி ரூபா போடா.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா காசு இல்லைன்னு சொல்லிட்டா இல்ல, நான் அந்த ஐடி கோர்ஸ் செஞ்சு போய் படிச்சு கிடிச்சு போய் வேலை எடுத்து வந்து நான் உன்னை பழி வாங்கல. என் பேர் மாணிக்கம் இல்லை.
உண்ட பேர் மாணிக்கமா இருந்தேன்னா பாட்ஷா இருந்த எனக்கு என்ன? முதல் போய் கோஷ செய்யற படா.
A few minutes later.
Bro ப்ரோ பேசு ப்ரோ.
என்னடா என்னன்னு சொன்னா, இந்த கோர்ஸ் வந்து ஜிசிஎஸ்எஸ்டி இதெல்லாம் நடத்துறாங்க.
ஆ
ரொம்ப ரொம்ப பிரியோசனமான கோர்ஸ்.
எஸ்,
உங்களுக்கு நிறைய தடவை சொல்லித்தேன், திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன்.
படிச்சு படிச்சு சொல்லிருக்கேன், செய்யுங்க.
சரி
செஞ்சு வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. எங்களுக்கு தான் வேலை கிடைக்கல.
கதைக்கப்படு ப்ரோ, உங்களுக்கு பிரியோசனமா இருக்கு.
ஓகே.
யார் வருதுடா? கட் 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 யார் வருதுடா?